ஸ்ரீ ரங்கநாதன் சந்நிதிக்கு செல்லும் படிகள் ஒன்றில் உட்கார்ந்த வண்ணம் வயதான அரையர் ஒருவர் திருவாய்மொழி பாசுரங்களை மெல்லிய குரலில் இசைத்துக் கொண்டிருந்தார். அவர் கண்களிரண்டும் பார்வையிழந்து கிடந்தன. சதா வெற்றிலை போடும் ஒரு பழக்கம் மட்டும் அவருக்கு இருந்ததால் மடியில் ஒரு வெற்றிலை செல்லமும் கிடந்தது. அந்த வெற்றிலை பெட்டியில் வெற்றிலை பாக்குடன் ஒரு சால கிராமத்தையும் வைத்திருந்தார் அரையர். பாக்கை தேடி பெட்டியை தடவினார். ஒரு முறை சால கிராமம் கிடைத்தது. அதை பாக்கென்று நினைத்து வாயில் போட்டு கடித்து பார்த்தார். சால கிராமம் என்று தெரிந்ததும் அதை வாயிலிருந்து எடுத்து மேல் வேஷ்டியில் துடைத்து மீண்டும் பெட்டியில் போட்டுவிட்டார். பிறகு பாக்கொன்றை எடுத்து வாயில் போட்டு வெற்றிலையையும் சுண்ணம் தடவி கிழித்தும் என்று சுவைக்கலானார். இது நடப்பது முதல் தடவையல்ல, தினமும் பலமுறை நடந்த விபரீதம்தான். இதை ஒரு மிக வைதீக வைஷ்ணவர் நீண்ட நாளாக பார்த்து கொண்டிருந்தார். அரையர் சால கிராமத்துக்கு இழைக்கும் அனாச்சாரத்தையும் அபச்சாரத்தையும் அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஆகவே ஒரு நாள், சுவாமி, தினம் பெருமாளை வாயில் போட்டு எச்சில் பண்ணுகிறீரே, இது நியாயமா என்று கேட்டார். கண் தெரியவில்லை என்றார் அரையர். அப்படியானால் பெருமாளை என்னிடம் கொடுமே, நான் ஆச்சாரமாக வைத்து ஆராதனம் செய்கிறேன் என்றார். தாராளமாக எடுத்து போகும் என்று சால கிராமத்தை எடுத்து அந்த வைதிகரிடம் கொடுத்து விட்டார் அரையர். அன்று அந்த வைஷ்ணவ பிராமணர் வீட்டில் ஒரே தடபுடல். சால கிராமத்தை அவர் தனது கோவில் ஆழ்வாரில் எழுந்தருள பண்ணினார். திருமஞ்சனம் கண்டருள பண்ணி புளியோதரை தத்யோதனம் முதலிய பிரசாதங்களை எல்லாம் அமுது சேவித்தார். சேவை சாற்று முறைக்கு வேறு இரண்டு மூன்று சுவாமிகளையும் எழுந்தருள பண்ணி அதையும் விமர்சையாக செய்து முடித்தார். அன்று நிம்மதியாக படுத்தார் அந்த வைதிகர். அவர் நல்ல துயில் கொண்டதும் பெருமாள் அவர் சொப்பனத்தில் வந்து, நீ எதற்காக என்னை அரையர் வெற்றிலை பெட்டியிலிருந்து எடுத்து வந்தாய் என்று கேட்டார் கோபத்துடன். சுவாமி, அங்கு உமக்கு அபச்சாரம் நடக்கிறது, அதனால் எடுத்து வந்தேன் என்றார் அவர். என்ன அபச்சாரம் என்று பெருமாள் கருவினார். தேவரீரை தினம் பத்து தடவையாவது எச்சில் செய்கிறார் அரையர் என்று சொன்னார் அந்த சுவாமி. அட பைத்தியக்காரா, அது திருவாய்மொழி சொல்லும் வாயடா. தினமும் அந்த ரசத்தை சிறிது நேரமாவது நான் அனுபவிக்கிறேன். அதிலிருந்து என்னை பிரித்து இந்த மரப்பெட்டியில் ஏன் அடைத்து வைத்திருக்கிறாய்? உடனே கொண்டு போய் அரையர் பெட்டியில் என்னை சேர்த்து விடு என்றார் பெருமாள். சொப்பனத்திலிருந்து விழித்து எழுந்து உட்கார்ந்தார் வைதிகர். பகவான் திருவுள்ளத்தை நினைத்து நினைத்து உருகினார். திருவாய்மொழி அனுசந்திக்கும் நாவே நாவு, அதில் ஊறும் நீரே அமுதம், அதுவே அவன் உகக்கும் ரசம் என்று சொல்லிக் கொண்டார். மறுநாளே பெருமாள் பழையபடி வெற்றிலை பெட்டிக்குள் பாக்குடன் கலந்து கிடந்தார். அரையர் கையும் ஒருமுறை பாக்கை தேடி பாக்குக்கு பதில் சால கிராமத்தை வாயில் போட்டு மீண்டும் எடுத்து துணியில் துடைத்து பெட்டியில் சேர்த்தது. வாய் திருவாய்மொழியை மெல்ல இசைத்தது. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைட்ல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.